அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை 30ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் திருநாள். ஹஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் நிறைய செலவுகள்ல இருந்து நீங்க தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், Kadagam, மீனம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் சுப செலவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம், மிதுனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பம். யாருக்கெல்லாம் கனமான பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சந்தோஷமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா மேஷம், Simmam, தனுசு. மிக முக்கியமான ஒன்று இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது என்னன்னு சொல்ல முடியாது, ஒரு சீக்ரெட் மாதிரி நடக்கும். அது யாருக்குன்னு பார்த்தோம்னா மெயினா Kadagam, விருச்சிகம், மீனம். அதே மாதிரி ஹெல்த்ல எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா இந்த நாள் கடன் ஏதாவது ஒண்ணு திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கெல்லாம் பணம் காசு வரவில்லையோ, இல்லைன்னா ஏதாவது ஆல்ரெடி கொடுக்க வேண்டிய பணம், வாங்க வேண்டிய பணம் ஏதாவது வர வேண்டி இருந்ததுன்னா அது இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு மிக முக்கியமா லேண்டு, வீடு, இதுக்கான கடன் இல்லை க்ளோஸ் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய இடமாற்றம் ஒன்று காத்துன்னு இருக்கு. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த், பிபி மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒன்று, அதாவது வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு செலவும் இருக்கும், திடீர் சந்தோஷமும் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு இந்த நாள் வந்து என்ன சொல்லலாம், ஒரு திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கும், தைரியமா இருக்க வேண்டியது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானது பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெகு தூர பிரயாணம் இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தூர பிரயாணம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாள் கொஞ்சம் அதாவது புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் செட் ஆகுமான்னு செக் பண்ணி பண்றது நல்லது. இன்றைய நாள் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே பொறுமையாக நின்று ஜெயிக்கிறது, பொறுமையாக செயல்படுறது, அவசரப்படாம இருக்கிறது, இதெல்லாம் மட்டும் நீங்க பண்ணா போறோம், வேற பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நினைத்த எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும். மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நம்ம வேணான்னு சொன்னாலும் இந்த நாள் உங்களுக்கு இல்லை உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையில்லாத ஒரு செலவு இருக்கும். இன்ஃபேக்ட் அது சுப செலவாக இருக்கும் அப்படி கூட சொல்லலாம். ஒரு மாற்றம் இருக்கும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்த பண்ற மாதிரி வரும். டிராஸ்டிக் டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவுகளா இருக்கும். ஆனா அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் காஷாய நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெகு தூர பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு இரவு நேரத்தில் பிரயாணம், மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைய நாள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தோஷமான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கு சாதகமாக நடக்கும் அப்படிங்கக்கூடிய தேசம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிகேசவ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். திடீர் சந்தோஷம், பெரிய ஆனந்தம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், மெயினா அண்ணன் தம்பிகளுடைய நட்பு, இதெல்லாம் இந்த நாள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நல்ல ஒரு டீல் க்ளோஸ் ஆகக்கூடிய நாளாக இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய இடங்களுக்கு நம்ம பிரயாணப்படுவது, இடங்கள் மாறி மாறி செல்வது, பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கொடுப்பது, நம்ம செய்த பிளான் அதை கரெக்டா முடிக்கிறது, இதுதான் என்னுடைய பிளான். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வேலையில ஒரு திடீர் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் ஆர் ஒரு வேற ஒரு இடத்துக்கு நம்ம பிரயாணப்படுவது, டெபுடேஷன் மாதிரி ஒரு 3 மாசத்துக்கு எங்கேயாவது தூக்கி போடுறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் போயிட்டு வருவீங்க. பூர்வீக சொத்து, கிராண்ட்ஃபாதர் சொத்து, இந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட அது இன்றைய நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சொந்தக்காரங்களை, அதாவது அது ஏதாவது லேண்டு விற்கணும், டிஸ்பியூட்ஸ் க்ளோஸ் ஆகும்னா கூட இன்றைய நாள் க்ளோஸ் ஆகும். ஏன்னா ஆலய வழிபாடுகளுக்கு, தான தர்மங்களுக்கு உகந்த நாளாக இருக்கப்படுது. துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, தெய்வ நம்பிக்கை எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் இன்றைய நாள் ரொம்ப பாசிட்டிவா நடக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்கள் கண்டிப்பா இந்த ஒரு நாள்ல ஒரு புது முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சி கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்நாள் வரை செய்யாத பல காரியங்களை இந்த நாள் தொடங்குவீங்க, அதுவும் நடக்கும். இந்த நாள் ரொம்ப முக்கியமா எதெல்லாம் லிக்விடேட் ஆகலையோ, ஐ மீன் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணி கொடுக்காம இருக்க முடியுதோ அதெல்லாம் இந்த நாள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.